வணக்கம். muthuramesh nadar, தலைவர், தமிழ்நாடு nadarsangam. nadar சமுதாயம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒற்றுமையாக செயல்பட்டால் nadar சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான சுமார் 25க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை அரசியல் கட்சிகள், மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றக்கூடிய சூழல் உள்ளது என்பதை வலியுறுத்தும் வகையில் சென்னையில் 187 சங்கங்கள் கலந்து கொண்ட மாபெரும் நாடார் ஒற்றுமை திருவிழா தமிழ்நாடு nadarsangam சார்பாகவும் மற்றும் nadar அமைப்புகள் இணைந்தும் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. அதன் பிறகு திருச்சியிலே தன்னெழுச்சியாக நூற்றுக்கணக்கான சங்கங்கள் தமிழ்நாடு nadarsangam சார்பாக நடைபெற்ற நாடார் ஒற்றுமை திருவிழா விழாவில் கலந்து கொண்டார்கள். அதேபோல தூத்துக்குடியிலே மக்கள், பெண்கள், மாணவர்கள் என தன்னெழுச்சியாக மிகப்பெரிய அளவிலே 1000க்கும் மேற்பட்டவர்கள் குலசேகரப்பட்டினத்தில் நாடார் ஒற்றுமை திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். அந்த வகையில் நாடார் ஒற்றுமை திருவிழா வருகின்ற டிசம்பர் மாதம் கோவை மண்டலத்தில் மிக எழுச்சியாக புரட்சியாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூரில் வசிக்கக்கூடிய நாடார்கள் அனைவரும் ஒற்றுமையாக கலந்து கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு nadarsangam சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாடாரில் உயர்ந்த nadar, தாழ்ந்த nadar, ஏழை nadar, பணக்கார nadar, இந்து nadar, கிறிஸ்தவ nadar என்கின்ற பிரிவினை எதுவும் இல்லாமல் நாம் nadar, நாம் nadar என்கின்ற வகையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு மாபெரும் எழுச்சியாக இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. இதற்கு நாடார்கள் அனைவரும் தவறாமல் ஆதரவு வழங்க வேண்டும், அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு nadarsangam சார்பாக அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்.